எனக்கு ரெண்டாவது வார்டில் ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்கப்பா. வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து ரெட்டாளி போடுன்னு சொன்னாங்க. சரின்னு நான் விட்டுட்டேன். திருப்பி வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு, அடைக்கலம் கொடுத்து விட்டுருக்காரு. ராமாயண வீட்டா மூலியமா கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க. நான் வந்து வாங்கலை கையில். ஓட்டு எனக்கு போடுறேன்னு காலைல இந்த கணக்கு வழக்கெல்லாம் எங்கள் கட்சிக்காரன் கேட்குறியா, இந்த நீங்கள் ஓட்டு போடவே வரலன்னு சொன்னாங்க. சொன்னானே இப்போ ரூபாயை கொடுத்து விட்டேன். என் மகனை எங்கள் வீட்டுக்காரன் போய் வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டாங்க ரூபாயை. என்ன அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு மேலே போடலன்னு அடைக்கலம் சொல்கிறாரு. இந்த தெருவில் போடலையா, துட்டை வாங்கிட்டு போடலன்னு சொல்கிறாங்கப்பா. இதே நான் நாங்கள் துட்டை கொடுத்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் போய் கொடுத்துட்டாரு. நேரம் சொல்லிடு, நீ சொல்லிடு, நான் தான் இப்படி கொடுத்தோம்னு சொல்லிடு. நீ இதில் உசிலமிட்டில என்ன வந்தாலும் பரவாயில்ல, நாங்களும் ஆளுங்கட்சிக்காரங்க தான். நீதி எனக்கு அண்ணன் மகன், பூமாராசன் அண்ணன், என் நடுப்பாண்டி எனக்கு அண்ணன் தான். இது ரெட்டலைக்காரங்க நாங்கள் பரம்பரை. அந்த மகேந்திர நான் சொல்ல போய் தானே எங்கள் வீட்டுக்கு டேங்க் கட்டி வச்சிருக்காங்க. சொல்லுங்க. எல்லாரும் நாங்கள் நல்லதே ரெட்டலைக்கு செஞ்சுட்டே இருக்கோம், செய்யாம இல்லை. இன்னைக்கு சூழ்நிலை ரெட்டை ரெண்டு பிரிச்சுட்டா அதுக்காக துட்டை வாங்காதவங்க நீ இப்ப என்ன எங்களை செய்ய போறீங்க? என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டீங்க. ஆளு கொண்ட பேசி வர்றது என்ன பேச்சு? எனக்கு நீங்க எனக்கு நல்ல ரீசன் சொல்லணும்ப்பா. எனக்கு நீதி வந்து பேசணும். எனக்கு பூமாண்ணை வேற மகர செயலாளர் வந்து சொல்லணும். நான் வாங்கி ஓட்டு போடாம இருந்தா தான் சொல்லணும். போய் என் வார்டை எடுத்து பாருங்க. பாக்கியா எண்ணூத்தி தொண்ணூத்தொன்னு என் ஓட்டு போட்டிருப்பேன் நான். எண்ணூத்தி தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தொன்னு நினைக்கிறேன் போட்டிருப்பேன் நான். போய் பார்த்து எனக்கு நல்ல ரீசன் எனக்கு வரணும். என் குடும்பத்தை அவமானப்படுத்திங்க வாழமா. இதே என்ன பொழப்பா? நாங்கள் என்ன உங்க கட்சியில வாங்கி தின்றுருக்கேனா, இல்லை இடம் செஞ்சிருக்கேனா? மக்கள் இப்போ ரெண்டு பஸ் வேணும்னா அனுப்பிவிடுவேன் நான். மாமத்தப்படி பூரா ஏற்றி பஸ் ஏற்றி அனுப்பி அனுப்பி தான் விட்டுருக்கேன் கட்சிக்கு. மா ஜெயலலிதா பா பாண்டி கோயில் இறங்குலேருந்து தேனியில் இறங்குற மாதிரி நான் அனுப்பிவிட்டவன் நான். என்னைக்கு நாங்கள் ரெட்டலைக்காரங்க எப்படி எங்களை வந்து இப்படி அவமானப்படுத்தலாம்? நான் வாங்கினா கை நீட்டி வாங்கினா சொல்லு. ஆம்பியாள் மூலியமா கொடுத்துருக்கீங்க, திருப்பி கேட்டீங்க, கொடுத்துட்டாச்சு. எங்களுக்கு எங்க வீட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்தா எனக்கு கட்சிக்காரங்க பால் சொல்லி ஆகணும் தம்பி. நன்றிப்பா, ரொம்ப நன்றி தம்பி.
எந்த கட்சிமா? எந்த கட்சிமா?
எங்க எங்க ரெட்டலைக்காரங்க சொல்லணும்ல.